கெட்ட சக்திகளிடமிருந்து விடுபட, அதாவது அமானுஷ்யமான சக்திகள் இருக்கு இல்லையா, இந்த காற்று கருப்பு பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடியது, இல்லை சில சமயம் சொல்லுவாங்க செய்வினை சம்பந்தமான விஷயங்கள், இப்படி நம்மளை நம்மளை அறியாத அமானுஷ்யமான விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு பல ரகமான யாகங்கள் இருக்குது. அந்த யாகங்கள் செய்துக்கிட்டோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழிவகுப்பு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஸ்ரீ காமாக்கியா ஆலயம். இந்த ஆலயத்தில் நமது அக்னிருத்ரன் சுவாமிகள் இது சம்பந்தமான எல்லா ரகமான யாகங்களும் செய்து சிறப்பாக பல பூஜைகள் செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் கெட்ட சக்திகள், அமானுஷ்யம் மாதிரி சில பிரச்சனைகள் இருந்து வெளியிலே வர்றதுக்கு நிறைய வழிகளும் வழிபாடுகளும் அங்கே இருக்குது. வந்து பூஜையை செய்துக்குங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறும்.